நல்ல பெரிய.
அனைவருக்கும் வணக்கம். ஐ மகாலட்சுமி. நான் Universal Matriculation Higher Secondary School Sedapalayam திருப்பூரில் படிக்கிறேன். இந்த இயர் 12th வந்து 598 ஸ்கோர் பண்ணியிருக்கேன். நான் 11th 12th வந்து பிஎம் குரூப் எடுத்திருந்தேன். தமிழ் இங்கிலீஷில் 99 அண்ட் மற்ற 4 சப்ஜெக்ட்ஸில் அக்கௌண்ட்ஸ், காமர்ஸ், எக்கனாமிக்ஸ் அண்ட் பிஎம்ல வந்து சென்டம் வாங்கியிருக்கேன். இந்த மார்க் எனக்கு எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ண என்னோட டீச்சர்ஸ், ஸ்கூல் மேனேஜ்மெண்ட், அப்புறம் என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் என்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து நான் thanks சொல்லிக்கிறேன். ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நான் மென்ஷன் பண்ண வேண்டிய ஒருத்தவங்க வந்து என்னோட secretary ma'am Vinodharani ma'am. Such an inspirational lady. எங்கள் எல்லாருக்குமே வந்து பெரிய இன்ஸ்பிரேஷன். அவங்கள பார்த்து நாங்கள் நிறைய மோட்டிவேட் ஆகிருக்கோம். அவங்களுக்கும் வந்து இந்த டைம் நான் thanks சொல்ல விரும்புகிறேன். நெக்ஸ்ட் வந்து நான் பிஎம் குரூப் 11th 12th எடுத்ததுக்கு காரணம் என்னென்னா, என்னோட எய்ம் வந்து ஆடிட்டர், சிஏ எக்ஸாம்ஸ் கிராக் பண்ணும் அப்படிங்கிற எய்மில் தான் வந்து நான் பிஎம் எடுத்தேன். அதனால ஒரு கோல் ஃபோக்கஸ் பண்ணி 11th 12th வந்து கரெக்டான ஸ்ட்ரீம் வந்து சூஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து சிஏ கிளாஸஸ் வந்து எனக்கு போயிட்டுருக்கு. சிஏ அகாடமியில் ஜாயின் பண்ணி சிஏ கிளாஸஸ் வந்து நான் அட்டன் பண்ணிகிட்ருக்கேன். Yes sir.